ஐயா வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம். அன்பான வணக்கம், அன்பு வணக்கம். சொல்லுங்க.
ஐயா, அன்பு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஐயா.
சரி,
என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய சந்தேகமான ஒரு சூழல் ஒரு விஷயம் நடந்துச்சாம். அவங்க ஆசிரியருக்கும் இவங்களுக்குமே ஒரு வாக்குவாதம் நடந்து, அந்த வாக்குவாதத்துல முடிவுல நான் சரின்னு நீ ஒத்துட்டு போனீன்னா உனக்கான விஷயங்கள் நீ நகர்ந்து போவ அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க கேட்டிருக்காங்க, நான் அப்போ சரின்னு சொல்லாம போனா நான் அதுக்குள்ளே தங்கிடுவேன். அப்போ சரி தவறுன்ற ஒரு விஷயம் எதனால உருவாகுது, எதனால சரின்னு கடந்து போகணும்?
இங்க எல்லாத்துக்குமே ஒரு சரி தவறு தான்மா. அதை வச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறோம், உண்மைதானே? இங்க எல்லாருக்கும்னா சரி தவறுன்றது கன்ஃபார்மா பிடிச்சி நிற்பாங்க எல்லாரும்.
உண்மை. ஆமா.
சரின்னா சரிதான், தவறுனா தவறு தானே. இதை என்னைக்கு சரி தவறை விட்டு நீ விலகுறியோ அன்னைக்கு நீ ஒரு சரியான புரிதலுக்குள்ள போக முடியும். புரிதல்ன்றது என்னன்னா புதுசா கத்துக்க முடியும். மேபி புதுசா பழைய பழக்கத்தை விட்டுடலாம். இந்த சரி தவறுன்றது ஆமா, நீங்க இந்த தொன்று தொட்டு வருது.
இது நான் காலம் தொட்டு செஞ்சுட்டே வரேன்ற மாதிரி இல்லாம.
இது இந்த தொன்று தொட்டு வர அந்த விஷயத்துல என்ன நீ அறியல, எதுவுமே அறியல. இப்ப எப்படின்னா கெட்டது பண்ணா உனக்கு கெட்டது நடக்கும், நல்லது பண்ணா அவனுக்கு நல்லது நடக்கும்.
ஆமா
இந்த ஒரு கான்செப்ட் இதா
ஐயா, இது மெயினா முக்கியமா கேட்டாங்கய்யா. நீ இப்படி என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருந்தீங்கன்னா நீ வந்து இப்படிதான் ஆவ அப்படின்ற மாதிரி விஷயத்த எதனால சொல்றாங்க?
அதுதான் சொன்னோம். அதேதான் அந்த கான்செப்ட் இதோட தான் இது. புரியுதுங்களா? இப்ப நல்லது கெட்டதுன்னு இப்ப சொல்றது என்னன்னா, கெட்ட விஷயம் செஞ்சா உனக்கு கெட்டது நடக்கும், நல்லது செஞ்சா நல்லது நடக்கும்.
ஆமா,
இதுதான் அந்த ஏற்றத்தாழ்வு. இப்ப இதுதான் ஒருத்தவங்க என்ன சொன்னாலும் அதை நான் புரிஞ்சுக்க அவங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, தெரியல அப்படின்ற விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரெண்டு பேருக்கும் இவங்களாம் வந்து தெரிய வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் ஒரு மிஸ் மேட்ச் ஆச்சா ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க. இது சரின்னு சொல்லுவாங்க, ஒருத்தன் தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த வாக்குவாதம் போய்கிட்டே இருக்கும். இந்த வாக்குவாதத்தினால ஒண்ணுமே வரப்போறதில்லை. இப்ப அவர் சைட்ல இருந்து அவர் சொல்றது சரி, உன் சைட்ல இருந்து நீ சொல்றது தப்பு. நீங்க என்ன பண்ணனா, அவர் சரி, அவர் சொல்றது சரின்னு சொன்னா ஏத்துன்னு போறதுன்றது என்னன்னா, அவர் சொல்றது சரியா கூட இருக்கட்டும், நல்லா இருக்குது. இப்ப நம்ம சொல்றது சரியா இருந்தாலும் அவர் சொல்றது சரியா இருந்தாலும் அது ஏத்துன்னு போகும். ஏத்துன்னு போறதா ஒன்னா போறது இல்லை. நீ அத்தோட சரியா கத்துக்கிறதுக்கு முடியும், இல்ல அடுத்த கணக்குள்ள மாறி போக முடியும் உன்னால. இல்லைன்னா நீ அதே இடத்துல நிக்க முடியும். இங்க எல்லாரும் என்னன்னா, ஒண்ணு நின்னு அதை கிளியர் கட்டா புரிஞ்சுதான் நான் மாறுவேன் அப்படின்ற மாதிரி அதுதான் சரி. இங்க அதான் சரின்றது என்ன எல்லாருக்குள்ளயும் இருக்குது.
கண்டிப்பா
ஆனா உண்மையா சரியே இல்லை அது. ஏன்னா நீங்க அப்படி புரிஞ்சுதான் போனா ஒரு விஷயத்துக்கோசமே ஒரு ஒரு யுகம் போகும், பரவாயில்லையா? நீங்க அப்படிதான் போயிட்டு இருக்குது, உன் டைம் பத்தாது.
நேரம் பத்தாது.
ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நீ அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சுக்கணும்னா அந்த அளவுக்கு அந்த சூழலும் அந்த பக்குவமும் அந்த நேரமும் கூட இருந்தாதான் பண்ண முடியும். ஒரு சிலதை கத்துக்கலாம், ஒரு சிலதை கத்துக்க முடியாது. ஆனா கடக்கணும்.
கண்டிப்பா
ஒண்ணு ஏத்துக்குன்னு போகணும், இல்ல ஏத்துக்காம தாண்டி போகணும். நான் ஏத்துனாதான் தாண்டி போகணும், ஏத்துக்காம தாண்டி போக மாட்டேன்னா நீ அங்கேயே நிக்கணும் ஏத்துக்கிற வரைக்கும். இதுல என்ன வரப்போகுது? ஒண்ணும் வராது. ஏன்னா இங்க நாள் மட்டும் குறைவு கொஞ்சம் தான் இருக்குது. அப்போ நீ தாண்டி போறது ஒண்ணுதான் சிறப்பா இருக்கும். இப்போ ஒருத்தவங்க அதை சொல்றாங்க, இப்ப இதுதான் அவங்க கன்ஃபார்ம் பண்றாரு, இன்னொருத்தவங்க அது கிடையாதுன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ இதுல இன்னொரு பர்சன் வந்து சரி ஓகேங்க எதனா பரவாயில்ல ஒரு பர்சன் விட்டு போறாங்க. இது ரெண்டு பேரும் வாக்குவாதத்துக்குள்ள, இந்த வாக்குவாதம் என்ன பண்ணுனா, அது அவங்க சொன்ன சரின்னு சொன்னா இது இவங்க சொன்ன சரி, இது ரெண்டு பேரையும் வந்து விளையாட்டு கூடாது, ஈஸியா விளையாட வச்சிடும். அப்ப என்ன பண்ணுவாங்க, அதை தாண்டி ஒரு விஷயத்தை கத்துக்கிறது தடையா நிற்கும். இதுக்குள்ளதான் நிற்பாங்க.
இதுக்குள்ளேயே சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா, இப்ப இவ இந்த சரின்னு சொன்னவரை எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கலாம்னு அவர் ட்ரை பண்ணுவாரு, இவங்க தப்புன்னு சொல்லி இவங்க எப்படி அவங்களுக்கு புரிய வைக்கலாம்னு ட்ரை பண்ணுவாங்க ரெண்டு பேரும்.
ஆனா இவங்களோட எதை நோக்கி இவங்க போனாச்சும் அதை விட்டுருவாங்க. அந்த இடத்துல விட்டுட்டு இந்த ஒரு விஷயத்த இவருக்கு எப்படி புரிய வைக்கலாம்னு இவங்க நினைப்பாங்க, இது இவங்களுக்கு எப்படி புரியலாம் இவங்க நினைப்பாங்க.
பயணமே தடைப்பட்டு அதுக்குள்ளே நின்றுவாங்க.
ஆமா, பையன் தடப்பட்டோம், தடப்பட்டு ரெண்டு பேருமே அந்த ஒரு சின்ன முட்டு சந்துக்குள்ள இருந்து நீயா நானான்ற போட்டி வந்து அதை நீ சொன்னது சரியா நான் சொன்னது சரியா. இதுக்கு பேர் விளையாட்டு, இதுக்கு பேர் ஏற்றத்தாழ்வு, இதுக்கு பேர் ஒரு கேம். இந்த கேம்ல இவங்க எப்படியாவது அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க ஜெயிச்சதா அர்த்தம், இவங்க ப்ரூவ் பண்ணா இவங்க ஜெயிச்சதா அர்த்தம்.
ஆனா உண்மையிலேயே அந்த ஜெயிப்பு இல்ல.
ஏன்னா இங்க விளையாட்டுன்றது வெறும் ஒரு கேம் வச்சு விளையாண்டு ஜெயிக்கிறது இந்த மாதிரியான விஷயம் கூட, நீ ஒரு வேலை செய்யற இடம், ஜாபு, நீ ஒரு கண்டுபிடிப்பு எதுல இருந்தாலும் சரி எல்லாத்துக்குள்ளயும் இது இருக்கும். இது உஷாரா நோட் பண்ணணும். இங்க எல்லாம் என்ன கேம்னா வெறும் கிரிக்கெட் விளையாடுறது, கேரம் விளையாடுறது, இந்த இதுதான் கேம் வச்சுட்டாங்க. உன் வாழ்க்கையே கேம் தான். உன் வாழ்க்கை முற்றிலுமே இந்த கேம்ன்ற ஒரு விஷயம் போகும். அதுல எப்படின்னா எப்படியாவது நீ அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும். நீ புரிய வச்சு அவன் தெரிஞ்சுக்கானா உங்களுக்கு சந்தோஷம், நீ தான் கேம் ஜெயிச்ச மாதிரி. இது ஒரு கண்டென்ட், இது எல்லாத்தையும் இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு எண்ணம் பலமா இருக்குங்க.
இப்ப இந்த எண்ணத்தினால என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் இவர் ஜெயிக்கிற மாதிரி சொன்னா கூட அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு, கொஞ்சம் ஆப்போசிட்டா போய் அதை அதுக்கு அவங்க தம் கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெண்டு பேரும் தம் கட்ட என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய சூழலை தடை பண்ணிப்பாங்க. இவங்க பெருசா கத்துக்க மாட்டாங்க, சின்ன சின்ன விஷயத்தை கத்துனா அதுவே சூப்பர் சொல்லி அதுக்குள்ளேயே முட்டிட்டு இருப்பாங்க. இங்க இப்படிதான் இந்த உலகத்துல வாழ்ற அனைத்து விதமான பீப்புளோட ஒரு பெரிய தன்மை இப்படிதான் நிக்குது. யாரும் கடந்து போக தெரியல எதையுமே. உன்னை பார்க்கணும், உன்னை கேட்கணும், அப்பதான் நான் அதை 100% கன்ஃபார்ம் பண்ணுவேன். இப்போ ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம இப்போ ஒரு குற்றவாளின்னு சொன்னா காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் இப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது இல்லையா?
தீர விசாரி. ஆமா,
இந்த வாசகம் வந்து சரியா தப்பானா அப்போ கூட போய் சொல்லும். நீ தீர விசாரிச்சா கூட அந்த விசாரணை கூட போய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா.
ஏன்னா இங்க இது இப்படிதான் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டே கிடையாது. இங்கெல்லாம் நம்ம தான் வச்சுருக்கிறோம், தப்பு ரைட்டு, இதுதான் சரி, இது சரியில்லை அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. இப்ப அந்த எண்ணமே இங்க அந்த மாதிரியான ஒரு சோர்ஸே இங்க கிடையாது. அது யாரோ ஒருத்தருக்கு அது சூட்டபிள் ஆகும், சூட்டபிள் ஒருத்தர் சூட்டபிள்னா ஒரு இடம் வேற ஒரு சூட்டபிள் ஆகும், அடுத்து அவருக்கும் சூட்டபிள் ஆகாது. ஆனா நீங்க அந்த சூட்டபிள் மட்டும் பாத்துருக்கீங்க, அப்ப அவரு மாதிரி நம்பரும், அவரு மாதிரி நம்பரும், அவரு நீ நினைக்கிற மாதிரி அவரு இல்ல.
ஆமா, சூழல் இல்ல, எதுவும் இல்ல.
ஆமா, அவர் நீ நினைக்கிற மாதிரி அவர் இல்ல, அவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இருந்தது, அதை நீ பாத்துருக்கிற, அதை நீ அக்செப்ட் பண்ணிக்கணும். அதே போல நம்மளும் ரொம்ப ஆனா உங்க தலைமையில அது நடக்கிறது கஷ்டம். ஏன்னா அவருக்கு நடந்ததே ஒரு ஆச்சரியமா ஒரு விஷயமா நடந்துச்சு, அடுத்தது அவரும் மிஸ் தான். நீ எப்படி மிஸ் பண்ண அதே பார்த்தா மிஸ் பண்ணிருப்பாரு. ஆனா அதை கடந்து போற தகுதி ஒண்ணு. ஏன்னா இது ஒரு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. எப்படின்னா எல்லாரும் இங்க பேசுறாங்க, ஞானின்னு பேசுறாங்க, நிறைய தெரியும்னு பேசுறாங்க, நிறைய நூலை படிச்சு பேசுறாங்க, நிறைய பேர் பேசுறாங்க. அவங்க எல்லாம் பேசிட்டு எல்லாரும் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து நாங்க சொல்றோம், இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு முடிஞ்சா உங்களுக்கு அதை ஒரு நல்ல பெரிய மாற்றத்தை கொடுப்போம், நாங்களும் அதை பாதியில் நடந்துக்கிறோம், நாங்களும் அந்த முயற்சியில தாங்கிறோம், நாங்களே ஒன்றும் அதுக்கு சரியா அதுக்கு பக்குவப்படல, நாங்களும் ஒன்றும் அதை பத்தி பெருசா தெரிஞ்சுக்கல, இன்னும் அந்த நீட்னஸ்க்குள்ள எங்களால போக முடியல அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த வார்த்தை சிறிய ஒண்ணுமே தெரியாதவங்க இந்த வார்த்தை பொருந்தும், எல்லாம் தெரிஞ்சவனுக்கு இந்த வார்த்தை பொருந்தது. அப்ப என்ன ஆச்சு, நீ அவனை எங்க தெரியுமா, ரெண்டு பேரும் ஒருத்தர் தெரியும்.
கண்டிப்பா சமமா தான் இருக்கு.
ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் இவ்வளவு இருக்குது, எனக்கு இவ்வளவு பேர் வராங்க, பாக்குறாங்க, பேசுறாங்க, எனக்கு இவ்வளவு தெரியுது, இவ்வளவு புரிஞ்சுது, அவ்வளவு சொல்லிட்டேன், நான் தான் வேலையும். இவங்க எதுவுமே தெரியாம கீழே நார்மலா ஒரு பாமர மக்கள் வாழ்றான், அவன் கீழே நினைக்கிறேன். ஆனா ரெண்டுமே ஒரே இடத்துல தான் இருக்குது.
உண்மைதானே? இவ்வளவு தெரிஞ்ச நீயும் என்னால இது முடியல, இதனால இந்த இடத்துல நிக்கிறேன், நானும் அந்த மாதிரி முழுசா அந்த தன்மையை புரிஞ்சுக்கல, முழுசா நான் அந்த மாதிரி நான் மாறணும், அந்த ஒரு எந்த ஒரு இதுவே இல்லாம எந்த ஒரு களங்கமே இல்லாம நான் ஒரு உன்னத பொருளா நான் மாறணும், அப்பதான் என்னால அதை சொல்ல முடியும்.
உண்மைங்க.
நானும் அந்த மாதிரி இல்லை, நானும் கொஞ்சம் மிஸ்மேட்ச் தான். இங்க மிஸ்மேட்ச்ன்ற ஒரு விஷயமும் முழுமையான எல்லாமே கரெக்ட் அப்படி கிளியர் கட்டுன்ற ஒரு விஷயமும் கிடையாது. இதை தயவு செய்து எல்லாரும் ஆழ்ந்து புரிஞ்சுங்க. அது எப்போ அந்த கிளியர் கட்டு ஃபுல் கம்ப்ளீஷன்னா நீ அந்த அந்த அளவுக்கு நீ அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும்னா முடிஞ்சிச்சு கதை, அந்த கம்ப்ளீட்டடு.
கம்ப்ளீட்டட்.
அதை வந்து இப்படிலாம் இருந்தாதான் கம்ப்ளீட்டடு அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. அந்த கம்ப்ளீஷன் இங்க கிடையவே கிடையாது. அப்படி ஒரு ஏன்னா இங்க எப்படி பண்ணாலும் இது ஏற்றத்தாழ்வு இருக்கும், அது இப்படி போய் நிக்காது. இப்படி நின்னுச்சுன்னா தான் நான் சொல்றது நடக்கும். இப்படி நிக்கணும்னா நீ இல்லை இது இப்படிதான் நிக்குது நீ நம்பணும்.
கட்டாயம்.
அப்புறம் இப்படி ஏற்றத்தாழ்வா இல்ல, ஒரு சரியில்லாத விஷயத்த செஞ்சா கூட அந்த விஷயத்த வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் சரியில்லை நீ நினைக்க நினைக்க மீண்டும் மீண்டும் அதே அதிகமா செய்வே தவிர்த்து அதை தாண்டி போயிட்டு வேற விஷயத்த செய்ய போக முடியாது. ஏன்னா நான் சரிப்படுத்தணும், சரிப்படுத்தவே முடியாது. ஏன்னா இங்க சரிப்படுத்துறதுன்றது இல்லாம போறத சரிப்படுத்துறது, இருக்கிற வரையும் சரிப்படுத்த முடியாது ராஜா.
உண்மை.
சரிப்படுத்துறது தான் இல்லாம போறதுன்னு அர்த்தம். நீங்க சரிப்படுத்தணும் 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 ஒரு அளவோட சரிப்படுத்தணும் பாக்குறீங்க. இது வரைக்கும் நல்லா இருக்கும், இந்த மாதிரி நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஆக மொத்தம் நீ ஃபுல் சரிக்குள்ள போல, ஏதோ உன் தகுதிக்கு உன்னால என்ன முடியுமோ அந்த சரிக்குள்ள போற. அதே போல இன்னொருத்தன் உன்ன மாதிரியே பண்ணோம்னா அவனுக்கு அந்த சூழல் இருந்தா முடியல முடியாது.
கட்டாயம்.
இப்படிதான் நீங்க இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறீங்க. இது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கே ஒரு ஒரு போக்கு, அதுக்கு ஒரு நடத்தை, அதுக்குள்ள இருக்கிற ஒரு நிகழ்வு, அதுல இருக்கிற ஒரு சரியான ஒரு தன்மைன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு எதுவுமே கிடையாது. அது எல்லாமே அது நீட்னஸ் தான் சொல்லுவோம், எல்லாமே சரின்னு தான் சொல்லுவோம், எல்லாமே கரெக்டுன்னு தான் கேட்க முடியும். ஏன்னா உண்மையா அதுதான். அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் நீ உன் லைஃப்ல ரொம்ப ஈஸியா வெளியே வந்து உன் நிறைய விஷயத்த உங்க லைஃபா புரிஞ்சுக்க உன்னால முடியும். இல்ல இல்ல நான் இது இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்பதான் சரி, அந்த மாதிரிலாம் இருக்கணும் அது சரின்னு நினைச்சிட்டேன் அப்படின்னா அந்த சூழல் உனக்கு அமையிறதுன்றது கஷ்டம். அந்த சூழல் அமைஞ்சா கூட அடுத்த கட்டத்துல மைனஸ் தான் நிற்பேன். ஏன்னா இங்க மைனஸ் பிளஸ்ன்னு ஒண்ணு இருக்குதானா இருக்குது, இல்லைன்னா இல்லை. இருக்குதுன்னு நீங்க சொல்ற வரைக்கும் இது இருக்கும், மைனஸ் பிளஸ் இருக்கும். அது இல்லைன்னு என்னைக்கு நீ அதை கன்ஃபார்ம் பண்றியோ அன்னைக்கே நீ மைனஸ் பிளஸ் இருந்து வெளியே வந்துருவ.
அந்த கேம்ல இருந்து வெளியே வந்துரும்.
ஆமா, கேம் விட்டுட்டு வெளியே வெளியே வந்து நீ பாக்குற விஷயம், நீ கேட்கிற விஷயம், நீ செய்யற விஷயம் எல்லாமே ஒரு விசித்திரமாவும் ஒரு புதுசாவும் டிஃப்ரெண்டாவும் இருக்கும். நீ நிறைய விஷயத்த லைவா உணர முடியும். ஏன்னா இதுதான் அங்க அது இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு மூலமான விஷயம். இந்த அளவுக்கு உன் அறிவு, நீ ஒண்ணு ஏதோ ஒரு செயலை செஞ்சுட்ட, ஏதோ சூழல் காரணம் ஏதோ ஒரு காரணம் செஞ்சா கூட அது ஒண்ணுமே இல்லை, இதுல ஏதோ ஒரு காரணம் சொல்லி அதை விட்டு வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் முயற்சி பண்ணணும். அந்த அடுத்த கட்டத்துக்கு போறதுன்றது இதை ஒண்ணுமே இல்லை நீ சொன்னாதான் போக முடியும். ஆமாமா தப்புதாங்க, சரிதாங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளேயே நீ அடப்பட்டு தான் கிடக்கு.
அடுத்த இதுக்கு போக முடியாது.
அடுத்த நிலைக்கு போறதும் கஷ்டம். ஏன்னா நம்ம பாக்குறவங்க ஒண்ணு சொல்லுவான், நீயே ஒண்ணு சொல்ற. ஏன்னா பாக்குறவங்க சொல்றது என்ன பிடிச்ச விஷயம், நீயே சொல்லுவ நான் இது சரியில்லை, நல்லா இல்லை, இந்த மாதிரிலாம் இருந்தேன், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன். அப்படி ஒண்ணு இல்லைன்றத நீ உன் உணர்வு கொண்டு உன் அறிவை கொண்டு உணர்வு. அந்த உணர்வு எப்போ வரும்னா சாதாரணமா அதை உணர்வு. ஏன்னா இங்க எல்லாமே ரொம்ப ஆணித்தனமா சொல்லி வச்சிருக்காங்க, இதுதான் இருக்கணும், இதுதான் சரி, இதுதான் கரெக்ட், இப்படி இல்லைன்னா அவள் தான் அப்படின்ற எண்ணம் ரொம்ப என்ன சொல்ல, ஒரு நன்மை பண்ணியா நன்மை நடக்கும், தீமை பண்ணிட்டியா அவ்வளவுதான், அதோட ஒரு தீமை வந்து ஒண்ணுமே ஒண்ணு கூடாது அந்த மாதிரி நான் சொல்லி ரொம்ப ஆணித்தரமா இருக்கு.
வேரூன்றி போயிருக்கு.
அப்ப என்ன ஆயிடுனா அந்த எண்ணம் நம்ம இருக்கு, அப்போ நம்ம கரெக்டா இருக்கணும்ல, நம்ம அந்த கரெக்டா இருக்கணும் கரெக்டா இருக்கணும் போல போல நீ கரெக்டா இருக்கிறதுக்கான சூழல் என்னன்னு உனக்கு தெரியாது. எது கரெக்டுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். கரெக்ட்ன்றது என்ன, சரியா போகணும்னு நினைக்கிறேன், அது ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் ஆகுது, அதையும் சரின்னு நீ போகணும், அதுதான் கரெக்டா போகுது. அந்த மிஸ்மேட்ச் ஆனோன்னு நீ மிஸ் பண்ணிட்டேன் நம்ம சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டேன்னா நீ அதே இடத்துல நின்றுடுவ, தாண்டவே முடியாது, அங்கேயே தாண்ட மாட்டேன்.
அது சரி பண்ற வரைக்கும் நான் தாண்ட மாட்டேன்.
ஆனா நீ அதே சரியா அப்படியே திருப்பி திருப்பி அப்படின்னு தாண்டி போட்டா அது முடிஞ்சு போச்சு. அடுத்ததான் தாண்டி போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இங்க எல்லாரும் உணர்வு பூர்வமா கடந்துடணும். உன் அன்பு, உன் வலி, உன் துன்பம், உன் சந்தோஷம் எல்லாம் உனக்குள்ள இருக்குது. அப்ப உனக்குள்ள இருக்கிறத நீ எந்த அளவுக்கு அதை ஒண்ணுமே இல்லைன்னு தகர்த்துட்டு போய் நீ வெளியே போயிட்டே இருக்கலாம். நீ லாக் ஆனா அப்படி லாக் ஆயிடும் உனக்குள்ள. நீ அது ஒண்ணுமே இல்லை வெளியே தகர்த்து போறது உன் கையில் தான் இருக்குது. இது இவங்க சொல்லுவாங்க, அது அவங்க சொல்லுவாங்க, இது இப்படி நூல்ல கொடுக்கு அப்படி நூல்ல கொடுக்கு, நீ பார்த்துட்ட உன்னால அந்த மாதிரி இருக்கணும்னு ட்ரை பண்ணனா இருக்கலாம். இன்னும் நார்மலா இருந்து நல்ல பேரு நல்ல விஷயத்தை புரிஞ்சு தெரிஞ்சு நல்ல விஷயத்தை காதல் அந்த மாதிரி தான் இருக்க முடியும் உன்னால. அதை தாண்டி ஒரு விஷயத்துக்குள்ள உன்னால அவ்வளவு சாமானியமா போக முடியாது. ஏன்னா இந்த நான் லைஃப் பூர்வமா உணர்ந்து அந்த அன்பு செயல்கள் நம்ம வாழ்ந்து போகும்போது எனக்கு என்னென்னவெல்லாம் எனக்கு அறிவு இருக்குள்ள சொல்லுது, என்னெல்லாம் என்னால அதை தாண்டி போக முடியுது, எதையுமே என்னால டிஸ்டர்பன்ஸே இல்லாம என்னால இப்படி கிளியரா போறேன், நான் இப்படிதான் போறேன், ஃபுல் கிளியரா போறேன். என்ன நீங்க என்ன சொன்னாலும் சரி, எனக்கு நான் கொடுக்கறதுதான் கிளியர், எனக்கு நான் சொல்றதுதான் அதோட தன்மை. அப்படி நீங்க போகும்போது மட்டும்தான் உன்னை நீ ஆசுவாசத்தோட உன்னை அடுத்த கட்டத்தை அடுத்த உன்னை கூட்டு போக முடியும். உன்னை நீ தான் கூட்டு போகணும். உன்னை யாரு கூட்டு போவா?
நான் தான் வழி நடத்தணும்.
உன்னை நீ தான் கூட்டு போகணும், உன்னை நீ தான் வழி நடத்தணும். அப்ப நீ வழி நடத்த எப்படி நடத்தணும்? இப்போ எப்படின்னா, இப்போ நீ தான் ஒரு வழி போற, இப்ப அந்த வழியில ஸ்ட்ரைட்டா போய் அந்த இடத்துக்கு போகலாம், அப்படி கிராஸ் பண்ணி அப்படி போகலாம், சரியா? ஆனா அங்க போயிடலாம். வழி போறது நீ தான், உனக்கு தெரியும். நேரா போற அங்க ஏதோ சின்ன டிஸ்டர்பன்ஸ், என்ன பண்ணலாம்? திரும்பி போவோம்.
கிராஸ் ரூட் அவ்வளவுதான்.
ஐயே நேரா தான் போகணும், இப்படி கிராஸ் பண்ணா ஆகாது. இது யாருன்னா தெரியாதவன்னா அது ஆகாது. டேய் எனக்கு தான் தெரியுமே, கிராஸ் பண்ணா நாங்க தான் போவேன், நேரா போனா நாங்க தான் போவேன். போனேன்னா அதுதான் எனக்கு வேணுமே தவிர கிராஸ் பண்ணி போனா நான் நேரா போனா வேலை ஆகாது. ஏன்னா இங்க எல்லாத்துக்குள்ளயுமே அந்த தன்மை இருக்கு. ஏன்னா இங்க நன்மை செய்தாலும் வினைதான், தீமை செய்தாலும் வினைதான். வினைன்னா என்ன அர்த்தம்னா அது ஏக்கத்துக்குள்ள வச்சு இருக்கணும்னு அர்த்தம். புரியுதா? இப்ப ரெண்டுமே அப்படி இல்லைன்றத தன்மை நீ உள்ள வருதோ அந்த ஏக்கத்துல இருந்து நீ வெளியே வந்து இந்த ஏக்கமா இருக்கிறன்றது, இந்த ஏக்கத்தை எப்படி நிறுத்தலான்றது நிறைய விஷயத்த உன்னால ரொம்ப அது ரொம்ப ஒரு பெரிய அறிவு பெறலாம்.
உலகில் சார்ந்து இல்லாம விடுத்துக்கணும்.
ஆமா, ஒரு பேரறிவை நம்மளால பெற முடியும். இப்ப இந்த உலகன்றதும் அதோட சார்ந்ததுதான். உலகளுக்கும் நீ எது பெருசு நினைக்கிற அதுவும் எவ்வளவு கலந்தது கண்டுபிடிக்கணும். எப்ப கண்டுபிடிப்பான்? சொன்ன பாருங்க, எதாவது கடந்து கடந்து எழுதி கண்டுபிடிப்பா, இதுக்குள்ளேயே அதுக்குதான். எல்லாத்துக்குள்ளேயும் நீ எதை நிச்சயம் மூலணும் அது இதுக்குள்ளேயே இருக்கும். சிறிய விஷயத்துக்குள்ளேயே அந்த மூலத்தை உணர முடியும், பெரிய விஷயத்துக்குள்ளேயே உணர முடியும். நம்ம பெருசுதான், அப்படி சூப்பரா இருந்தாதான், இப்படி ஒழுக்கமா இருந்தாதான், இப்படி நேர்மையா இருந்தாதான், அப்படி இருந்தாதான் அப்படின்னு ஒரு கணக்கே கிடையாது.
நீ ஒரே விஷயம் என்ன பண்ணும், அன்புன்ற ஒண்ணுத்துக்குள்ள மட்டும் ரொம்ப ஆழ்ந்து போகும். அது உனக்கு எல்லாத்தையுமே புரிய வச்சு தெரிய வைக்கும். ஏன்னா அது மட்டும் சொல்றதை தான் உன்னால கேட்க முடியும், நீ அக்செப்ட் பண்ண முடியும், உன்னால ஏத்துக்க முடியும். ஏன்னா அன்புன்றது தான் அனைத்துமா இருக்குது. அது எந்த விதத்திலையும் மாத்தி கீத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை, பிறர் சொல்றது கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது என்ன சொல்லுதோ அதோட நீ கலக்கும் போது அது சொல்றதை மட்டுமே உன்னால ஏற்புடையா ஆக்கி முடியும்.
கட்டாயமாங்க.
இப்பதான் சொன்னேன், இப்ப நீங்க இருக்கிறீங்க, உங்களை மகிழ்ச்சி படுத்தீங்க அப்படின்னு நான் சொல்றேன். மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி சிந்திச்சு பாருங்க, சந்தோஷமா இருக்கிறது சிந்திப்பீங்க யாருன்னா வாய்ப்பு இல்லை. அதுவே நீங்க டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி சிந்திங்க, கோவம் வர மாதிரி சிந்திங்க, அப்படி சிந்திங்க.
இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ.
சும்மா அப்படி உட்காந்து ஒரு நேரத்துக்கு ஒரு சிந்தனை வரும்,
கண்டிப்பா
அப்படியே குணத்தை ஃபீல் ஆகி உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடும். ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே நான் ஒன்று தான் கொடுத்துருக்கிறேன். நீ சந்தோஷமா இருக்கிறது உங்ககிட்ட இருக்குது, நீ கஷ்டப்படுறது உங்ககிட்ட இருக்குது. நீ என்ன பண்ணலாம்?
நான் சந்தோஷப்படுத்திக்கிறேங்க.
சந்தோஷப்படணும். ஆனா சந்தோஷப்படுத்துறீங்களா?
இல்ல
இதுதான் நீங்க வந்து நான் சொன்ன பாத்தீங்களா, இப்படிதான் அப்பதான் கரெக்டா இருக்கும் அப்படிதான் சொன்னீங்க. அதுதான் இதோட கோட்பாடு. நீங்க அப்படி நினைக்கிறது தான் இங்க வந்து என்ன பண்ணுதுன்னா, அப்போ நீ சரியில்லாத விஷயத்த சிந்திக்க முடியுது உன்னால, சரியான விஷயத்த சிந்திக்க முடியல. சரியில்லாத விஷயத்தை எப்படி சிந்திச்ச? அப்ப அது சிந்திச்சது சரியில்லாத விஷயம் நீ யார் சொன்னா?
உண்மைங்க,
அங்கதான் இருக்குது விஷயமே. நீ சிந்திக்கிற அவ்வளவுதான். ஏன்னா இங்க மொத்தமா அதான் இருக்குது. அப்போ உன்கிட்ட சிந்தனை ஈஸியா எப்படி வரும்னா, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிற மாதிரி சிந்தனை நிறைய வரும். அப்ப அந்த சிந்தனை வந்தாலும் நான் டிஸ்டர்ப் நான் ஏன் ஆகணும்? சிந்தனை வந்துச்சு சரி, நான் டிஸ்டர்ப் ஆக தேவையில்லையே அப்படின்னு நீ சிந்திச்சேன்னா, ஆமா நீ டிஸ்டர்ப் உன்னோடது அந்த டிஸ்டர்ப் ஆகணும் வேலை எனக்கு இல்லை, நான் ஏன் டிஸ்டர்ப் ஆகணும்?
அது என்னோடது இல்ல நான் தான் சொன்னேன்.
என்ன சிந்தனை வேணா வரட்டும், என்ன வேணா வரட்டும், நான் ஏன் டிஸ்டர்ப் ஆகணும் அப்படின்னு நீ சிந்திச்சா தான் அந்த சிந்தனை அது பாட்டு காட்டுறது கடந்து போகும். இந்த சிந்தனைக்கா அதுக்கு ஒரு ரியாக்ஷன், அந்த சிந்தனைக்கு அதுக்கு ஒரு ரியாக்ஷன். இந்த ரியாக்ஷன் நீங்க கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்? உன் விளைவு உன் உடம்புக்கு, உன் எண்ணத்துக்கு, உன் செயலுக்கு எல்லாமே ஒரு பாதிப்பாகும். ஆனா அதை நீ கொடுப்பீங்க. இதுதான் இங்க பழக்கம். ஏன்னா உனக்கு நல்ல சிந்தனை வரணும், கெட்ட சிந்தனை வரக்கூடாது. சிந்தனை வந்தாலும் அப்படின்னா சரியில்லை, அந்த சிந்தனை உங்களுக்குள்ள வரலாமா?
அப்ப நான் எப்பேற்பட்டவ அப்படின்ற மாதிரி.
அப்படிலாம் இது எங்கன்னா ஜெய் அப்படி கிடையாதுடா. இங்க எல்லாருக்கும் எல்லா வித சிந்தனைகளும் வரும். அந்த சிந்தனைகளை ஒண்ணுமே கடந்து போறதுதாண்டா அதோட பெரிய சிறப்பான சாராம்சமே. ஆனா அந்த சிந்தனைகளை தவறுன்னு நீ மென்ஷன் பண்ணிட்டேன்னா, தவறுன்னு மென்ஷன் பண்ணா அப்ப சிந்தனை உங்களை உள்ள வந்துருது. தவறுன்னு நீ சொல்ற, அப்ப யார் தவறு? நீ தவறு.
ஏன் தவறு? ஆமா
அப்ப நீ எப்படி அதை விட்டு வெளியே போக? என்ன சிந்தனை வேணா வரட்டும், நான் அதுக்கு ரியாக்ட் காட்டாம நான் அதுக்கான ஆக்ஷன் மட்டும் கொடுக்காம இருந்தா எனக்கு போதுமானது. அப்ப அந்த சிந்தனை மேல அது வந்தது மேல தவறும் இல்லை, அது என்கிட்ட வந்தது மேல தவறு. ஏன்னா இங்க மொத்தமும் அதான் இருக்குது. அப்ப நம்ம ஏன் அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் பண்றோம்? அப்ப அது ரெஸ்பான்ஸ் பண்ணா எனக்கு அதை விட்டு, ஆமா அது ரெஸ்பான்ஸ் பண்ணா உனக்கு அது பெரிய டிஸ்டர்பன்ஸே பண்ணாது. ஏன்னா இங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாதான் அவங்க நம்மளோட இருப்பாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அவங்க நம்மளோட இருக்க மாட்டாங்க. வரது வர ஃப்ளோ விட்டா போயின்னு இருக்கும்.
கட்டாயம்.
நீ அப்ப என்ன ஆகும்னா, நீ அதை கடந்து போகும்போது அதுக்கான சூழல் இல்லாத இடத்துக்கு நீ போவ. அப்ப அங்க தோன்றக்கூடிய எண்ணங்களும் சிந்தனைகளும் சூப்பரா இருக்கும்.
அதை விட்டுட்டு ஐயோ இது இப்படி இது அப்படி சிந்திச்சுன்னா சிந்திச்சு சிந்திச்சு அப்படின்னா அந்த சிந்தனைகள் அதிகமா வரதுக்கான சோர்ஸ் அதிகமாகிடும். ஏன்னா நீ அது மேல கவனம் வைக்கிற, அதை பார்த்து பயப்படுற, அப்ப அதை சார்ந்த இடத்துக்கு தான் உன்னால போக முடியும். நீ தாண்டி மேல போக முடியாது. நீ பயந்தா நீ சிம்பிள் விஷயம், நம்ம ஒரு ஜீவராசியை பார்த்து பயந்தா அந்த ஜீவராசி உனக்கு திருத்தம்.
ஆமா.
அந்த ஜீவராசி ஏய் அப்படின்னா போதும், அது கம்முன்னு நிற்கும். நம்மளுக்கு அந்த ரெண்டுத்துல ஒரு விஷயம். இதை தான் உங்க வாழ்க்கை முழுதும் ஓடுறீங்க. உங்களுக்கு பயமுறுத்துறது எதுன்னு கேட்டீங்கன்னா ஒழுக்கம், நேர்மை, உண்மை, இப்படிதான் இருக்கணும், இதுதான் சரி, அதான் இதை சொல்லி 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 இதை பண்ண முடியாது சோசிக்கிறீங்க. இதை பண்ணவே முடியாத அளவுக்கு ஒரு இடம் வந்து அமைப்பு இருக்குது. உங்க எல்லாருக்கும் தெரியும், உண்மைதானே?
ஆமாங்க, உண்மை.
இப்ப அப்படி இருக்கும்போது இப்ப நீ அந்த இடத்துல இதை பண்ணணும் நான் பண்ண நினைச்சா எவ்வளவு பேர் முட்டாள்தனம்
நான் அதுக்குள்ள லாக் ஆயிடுறேன்.
லாக்காக தான் நிற்க முடியும். உன்னால அதை கடந்து ஒரு விஷயம் சிந்திக்கவோ புரிஞ்சு அப்படின்னா பண்ணா ஒன்லி உலகில் வாழ்க்கை.
நான் இப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன்னு உடனே
ஆமா, ஒன்லி உலகில் வாழ்க்கை வந்து குடும்பம் குழந்தை குட்டிங்க வந்து அப்படியே இருந்து நோய் வந்து முன்னு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு பெத்ததே ஒண்ணு திட்டின்னு ஒண்ணு அது அதை திட்டின்னு நீச்சி நாச்சி நாசனம் அப்படி ரோட்ல விட்டு இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஏன்னா இது எதுக்கு நடக்கணும்? இது நடக்கிறதுக்கு காரணம் யாரு? நம்ம தான். நடக்கிற யாரு? நமக்கு தான். அப்ப நம்ம என்னத்தை மாத்திக்கணும்? அப்ப நம்ம என்ன மாத்தணும் அப்படின்னு ஒரு பொருளே இல்ல. நம்ம இந்த இது சரி தப்புன்ற ஒரு பொருளே இல்லைன்றது முதல்ல நம்ம புரியணும். அந்த புரிதல் வந்து என்ன ஆகும்னா இந்த தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ்குள்ள போய் அதுல போய் மாட்டின்னு ஆசைப்பட மாட்டோம். இதை நான் ஏன் இவ்வளவு எக்ஸ்பிளா சொல்றேன்னா, இதை நீ வேற மாதிரி இது மாதிரிலாம் சிந்திச்சு பார்க்க கூடாது. இங்க ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது. நம்ம எது செய்தாலும் அதுக்குள்ள நன்மை தீமை ரெண்டு விஷயம் இருக்கும். ஆனா நன்மையும் தீமைன்றதும் உன் அறிவுக்கு உன் சிந்தனைக்கு இங்க ஏற்பட்ட நிகழ்வுல வச்சுன்னு ஒரு செட்டிங் தானே தவிர்த்து உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு பொருள் இருக்குன்னா இல்ல.
கட்டாயமா.
நன்மை தீமை ஒரு பொருளே இல்லை. வந்தா இருந்தா ரெண்டா தான் இருக்கணும். அந்த ரெண்டுன்றது தான் நீங்க சொல்ற நன்மை தீமை, நல்லது கெட்டது, ஆணு பெண்ணு, இருட்டு பகல், இன்ப துன்பம், இதுதான் அது. அப்போ இது எப்படி தோன்றதுனால் இந்த நிகழ்வு நடக்கிறதே தவிர்த்து உண்மையிலே அப்படி ஒரு பொருளுக்கு தானே இல்லை. அது நீ அப்படி உணர்ந்துட்டு என்ன ஆகும்னா அந்த உண்மையான அந்த ஒரு பொருளாவும் அது இல்லாத ஒரு சூழலும் அந்த மாதிரி ஒரு அந்த துன்பமே இல்லாத இடத்துல நீ வெளியே போயிட்டு. அப்போ உங்கள்கிட்ட அந்த ரிலாக்ஸேஷன் மட்டுமே இருக்கும். அப்பதான் உன்னோட அறிவும் சிந்தனையும் எல்லாமே பட்டவட்டமா புரிய வைக்கிறதுக்கு அந்த சூழல் ஏற்படும். அதுக்கான அந்த உடலுக்குள்ளேயும் அந்த அறிவுக்குள்ளேயும் அந்த பக்குவம் இருக்கும். அப்ப அதை உங்களால புரிஞ்சுக்க முடியும். இல்லைன்னா புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இப்ப இது ஏன் எக்ஸ்பிளைன் பண்றது இப்படிலாம் ஃபேக்ட் இதுதான்.
நிச்சயமாங்க.
இந்த ஃபேக்டை நீங்க உணர்ந்தா தான் நீங்க உங்க லைஃபை ரொம்ப சரியா கரெக்டா லீட் பண்ண முடியும். நம்மளே இங்க சரியா கரெக்டா நம்மளே லீட் பண்ணல யாரும் இங்க ரொம்ப கஷ்டமா ரொம்ப வலியா வேற வழி இல்லாம நாலு பேர் சொல்லுவானே நம்மளுக்கு சிந்தனை எல்லாமே நம்மளை போட்டு அப்படியே அழுத்துது. இருக்கணும் இருக்கணும் அந்த இருக்கணும்ன்ற எண்ணம் நம்ம இருக்கத்துக்குள்ள கொண்டு போய் நம்ம இருக்கி இருக்கி வைக்கிறது. எதுக்கு? இருக்கத்தோட தலை போன்னு சொல்றது. அதுக்கோசமே அந்த இருக்கம் இருக்குது. அந்த இருக்கன்றது இப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, இது இப்படி இல்ல தப்பு ரைட். இந்த சிந்தனை என்ன பண்ணா உங்களை இருக்கத்துக்குள்ள கொண்டு போகுது. இந்த இருக்கத்துக்குள்ள கொண்டு போறதும் தளர்வு பண்றதுக்கோசம் தான் நான் அந்த இருக்கத்துக்குள்ள போகாம நீங்க தளர்வுக்குள்ள போயிடலாம். நீ ஏன் அது இருக்கும், இது தப்பு, இது ரைட் நீ சொல்லினே போற. நீ ஒரு சரியான செயலுக்குள்ள போ. அங்க என்ன சூழல் வந்தாலும் அதை செயல்பாடு பண்ணான்னா அதுக்கு பெரிய ரியாக்ஷன் காட்டாம கடந்து போ. அது வந்துச்சு எனக்கு தப்பானவனா கேட்ட இந்த சிந்தனைக்குள்ள போகாது. அப்படி ஒரு தாட்டே இங்க கிடையாது. சரிதான் இதுதான் அப்படி சரின்றதுக்கு சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அதை நீ சரிதான் ஒண்ணுல நீ கடந்து கடந்து ஒரு விஷயத்தை கத்துக்கினே போனா அப்ப நீ சொல்றது நீ போற இடம் தான் சரி.
நீ எங்கன்னா போய் ஸ்டக் அவுட் ஆயிட்டு இப்ப இதுதான் அப்படின்னு போய் நின்று அதை போய் மாட்டின்னு அவஸ்தைப்படுவேன்னா அப்ப நீ போறது சரியில்லைன்னு அர்த்தம். சரியில்லைன்னா நீ அதை தாண்டறதுக்கு ஏதோ மிஸ்டேக் பண்ணிருக்கிற அப்படின்னா நீ செஞ்ச செயல தப்பு, உனக்கு ஏற்பட்ட சிந்தனை நீ தப்புன்னு சொல்றேன்னு அர்த்தம். அந்த தப்புன்னு சொல்ற வரைக்கும் அது ரைட் ஆகுற வரைக்கும் அந்த ராங்குங்க தான் நிற்கும். அப்ப அந்த ஆமா ரைட்டு ராங்குன்னு நீ சொல்லிட்ட, அந்த ரைட்டும் ராங்கும் உங்ககிட்ட தான் இருக்குது.
ஏன்னா அது ராங்னு சொல்லிட்டேன்.
நீ ராங்கு இல்ல ரைட்டுன்னு சொன்னா தாண்டி போலாம், நீ ராங்குன்னு சொன்னா அங்கே நிக்கணும். அப்ப ரைட்டுன்னு சொன்னது யாரு? நீ தான். ராங்குன்னு சொல்றது யாரு? நீ தான். அப்ப இது அப்ப யார் சரிப்படுத்த முடியும்? நீ தான் ராங்குன்னு எவன் சொன்னானோ அவனே அதை ரைட்டுன்னு சொல்லணும். அப்பதான் அந்த மாற்றங்கள் வந்து நீ அடுத்த போக முடியும். இப்ப புரியுதா? உங்களை யாரு யாரு ஸ்டக் அவுட் பண்ணி வைக்கிறாங்கன்னா உன்னை நீயே ஸ்டக் அவுட் பண்ணி வைக்கிற, உன்னை நீயே சரியில்லைன்னு சொல்ற, உன்னை நீயே போக மாட்டேன்னு சொல்ற, உன்னை நீயே கடந்து போறதுக்கு கஷ்டப்படுற. காரணம் இதெல்லாம் சரியில்லை, இது தப்பு, இது ரைட்டுன்னு சொன்னாங்க பத்தியா? அந்த சொன்ன சொல்லு உனக்குள்ள உன்னைதான் தடை பண்ணிக்க, உன்னை டிஸ்டர்ப் பண்ணிக்க வைக்கிறத தவிர்த்து இதனால யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் யாருக்கும் எதுவும் கிடையாது. யாரெல்லாம் சிந்திக்கிறீங்க, யோசனை பண்ணி இந்த மாற்றீங்க, அவங்க எல்லாம் நீங்க தான் அரசாணி.
நிச்சயமாங்க.
அப்ப நீ அதை கடந்து போனா ஏய் அப்படி ஒரு இல்லவே நீ தாண்டி போ ஆசைப்படு, அந்த இடத்த விட்டு அந்த சூழலை விட்டு தாண்டி போயிட்டு சரியான சிந்தனை கூட செம மாட்டுக்குள்ள போகலாம். ஏன்னா இங்க நீங்க சொல்ற மாதிரி நன்மை தீமைன்ற ஒரு விஷயமே இல்லைன்றதான் 100% ட்ரூ. ஏன்னா இங்க எல்லா இடத்துலயும் நீக்கமற இறைவன் நிறைஞ்சிக்கிறான்னா அப்ப எல்லா இடத்துலயும் இறைவன் தான் இருக்கிறான். அப்ப எல்லா இடத்துலயும் இறைவனா இருக்கிறான்னா அப்போ நீ சொல்ற அந்த நீக்கமற நிறைஞ்சது அதான் இருக்கிறான், இந்த அசுத்தம் சொல்றது அதான் இருக்கிறான், நீங்க சுத்தம் சொல்றது அதான் இருக்கிறான், இது தீமைன்னு சொல்லி அதான் இருக்குது, நன்மைன்னு சொல்றது அதான் இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்குள்ள எங்கிறது ஒரு பொருள். அப்ப அந்த பொருள் என்ன ஏற்றத்தாழ்வு இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. அப்ப அந்த ஏற்றத்தாழ்வு யாருக்கு? நமக்கு இருக்கு. இது என்ன காரணம்? பழக்க தோஷமா வந்த காரணம். அதை மாத்திக்க ட்ரை பண்ணுங்க. அதை மாத்திக்கணும்னா அவ்வளவு சீக்கிரமா முடியுமான்னா அன்புன்றதுக்குள்ள கொஞ்சம் ஆழ்ந்து போனீங்கன்னா அன்புக்குள்ள போகும்போது மட்டும் தான் உன் அறிவு வேலை செய்யும். அறிவு வேலை செஞ்சா எல்லாத்துக்கும் நீ எடுக்கிறது நீ சிந்திக்கிறதா ஸ்டெப்பு, உன்னை நீ தான் ஆசுவாசப்பத்தின்னு உனக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சிச்சுன்னா எந்த ஒரு நிகழ்வு திடீர்னு நடந்தா கூட அது ஈஸியா அது தெரியாம ஓகே அடுத்த கட்டத்துக்கு போகலாம், அதை தூக்கி ஓர வச்சு தாண்டி போயிடலாம். தாண்டிட்டா அந்த நிகழ்வு கொஞ்ச நாள் மறந்து போய் மறைஞ்சு போய் நீ வேற இடத்துக்கு போய் என்னத்தை தெரியும் புரியும், அதுக்குள்ள ஈஸியா நம்மளால போயிட முடியும். இதை நம்ம புரியணும்.
கட்டாயம்.
இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அன்புன்றதுக்குள்ள ரொம்ப ஆழ்ந்து போகணும். ஒருமை குணம், நான்ற எண்ணம் இது வரணும். நானுன்னு சொன்னா அனைத்தும் அர்த்தம். அந்த நான் சொல்லி அனைத்துமா இருக்கிறது ஒண்ணுதான் முழுமையான ஒருமை குணம். அந்த ஒருமை குணம்ன்றதான் மூலமான அன்பு. அந்த மூலமான அன்புன்றது வரும்போது மட்டும்தான் டேய் இங்க இது மாதிரி எதுவுமே இல்லைன்ற எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது, நல்லது கெட்டது எதுவுமே இல்லைன்றத உன்னால புரிஞ்சு நீ அந்த விஷயத்துல இருந்து வெளியே வந்து ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போய் நீங்களே பேரறிவை பெற்று இந்த உலக ஊர்ல நித்தியமான வாழ்க்கைக்குள்ள போறதுக்கான ஒரு சூழலையே உருவாக்க முடியும். I am a creator, I am a கிரியேஷன்ன்றத உங்களால உணர்ந்து நீங்க எல்லாமே நித்தியமான பெருநிலைக்கு போக முடியும். அதுக்கு போறதுக்கான சோர்ஸ் இருக்குது. அதுக்கு அன்புன்றதே சாதனையா இருக்குது. மிக்க நன்றி, மிக்க நன்றி.
மிக்க நன்றி.